எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுபத்ரா. நாங்கள் எஸ்எஸ் ட்ரேடர்ஸ்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ப்ரூடிங், மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் பேப்பர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரூடிங் பேப்பர்ஸ், கட்டர்ஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பவுல்ட்ரிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். பவுல்ட்ரி மெயினாக பார்த்தீங்கன்னா கன் ஐட்டம்ஸ், ப்ரூடிங் பேப்பர்ஸ் வச்சுருக்கோம். கன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் கன் தான். மெயினாக பவுல்ட்ரின்னு கிடையாது, ஸ்ப்ரேயிங் பர்பஸ் எதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ப்ரேயிங் பர்பஸ், கிளீனிங் பர்பஸ்க்குள்ள மிஷின்ஸ் தான். இந்த பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் பதிலாக இது ஈஸி யூஸ் பண்ணலாம். நியூஸ் பேப்பர்னா நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக போடுற மாதிரி வரும். ஆனால் இதுனா நீங்கள் அப்படியே உருட்டி விட்டுறலாம், ஈஸியாக இருக்கும். இது பவுல்ட்ரி பேப்பர் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ல வரும். ஒன் ஒன் ஃபிஃப்டி லென்த் வரும், சிக்ஸ் ஃபீட் ஹைட் வரும். எங்கள் ஷாப் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்குது. நீங்கள் ஷாப்பில் வந்து விசிட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.